ஹாய் நண்பர்களே, வணக்கம். நான் Packia packia three sixty. இன்றைக்கி ஒரு வித்தியாசமான ஒரு வீடியோ ஒன்று பார்க்க போகிறேன். என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து நானும் ஃபிஷர்மேன் ஃபிஷர்மேன் எத்தனை நேரமாக சொல்லியிருக்கேன். ஆனால் நீங்கள் என்ன, நான் ஃபிஷிங் போன வீடியோ நீங்கள் யாரும் பார்த்துருக்க மாட்டீங்க. நான் ஒரு நீண்ட நாட்களுக்கு பிறகு, கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் நான் வந்து கடலுக்கு ஒரு வார தங்கலுக்கு நான் கடலுக்கு போனேன். அதாவது ஒரு ஒரு சிறிய ரக விசைப்படகுல தான். அதை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ நாங்கள் வந்து கரையிலிருந்து கிளம்பி கடலுக்கு ஓடிக்கிட்டு இருக்கோம். ஒரு ஏழு நாள் நாங்கள் கடலில் தங்கினோம். ஒரு அஞ்சு நாள் நைட்டு, ஒரு நாள் கரையை, மொத்தம் ஏழு நாள் படகுல தங்கினோம். ரொம்ப ஒரு தூரமான ஒரு கடல் தான் அது, கடல் பயணம் தான் இது.
அவங்க ரெக்கார்ட் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க அவங்க வீடியோ ரெக்கார்ட் போட்டு நேத்தே அடிச்சு விடுங்க.
ஏன்னா நாங்கள் வந்து ரன்னிங்கில் போனது மட்டுமே கிட்டத்தட்ட ஒன்றரை நாளைக்கு மேலாச்சு. இப்போ நாங்கள் கடலுக்கு போயிட்டு அங்கே நாங்கள் மீன் பிடிக்கிறது, நாங்கள் சமையல் பண்ணி சாப்பிட்டது, நாங்கள் எப்படி அங்கே இப்போ படகுல தங்குறோம், அந்த ஏழு நாளில் தங்கும்போது எங்களுக்கு எவ்வளோ ஒரு சிரமம் இருக்கும், எவ்வளோ ஜாலியாக இருப்போம், எல்லாத்தையுமே இப்போ உங்களுக்கு காமிக்க போகிறேன். அப்படியே ஸ்கிப் பண்ணாமல் நம்ம வீடியோக்குள்ளே வாங்க. இப்போ நாங்கள் போகும்போது பார்த்தீங்கன்னா காற்று கொஞ்சம் அயதி தான், அதனால் போட்டு வந்து அதிகமாக இதெல்லாம் இது பண்ணலை. இப்போ கடல் மேலே படகெல்லாம் வந்துட்டோம். இப்போ பாருங்கள், நம்ம ராமேஸ்வரம் டவர் மட்டும் தெரியுது. அப்படியே இங்கிட்டு ஜூம் பண்ணி பார்த்தோம்னா நம்ம பாம்பன் பாலம் லைட்டாக தெரியும். அதையும் காட்டுறேன். தெரியுதுங்களா பாம்பன் பாலம்? இப்போ நாங்கள் தூரம் எவ்வளோ வந்திருப்போம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு ஒரு மூணு நாலு நாட்டிகள் வந்திருப்போம். நாலு நாட்டிகள் கடல் மைல் வந்திருப்போம், அவ்வளோதான். ஆனால் நாங்கள் போக வேண்டிய தூரம் இன்னும் நூற்றி இருபது நாட்டிகள் இருக்குது. மணிக்கு ஏழு எட்டு நாட்டிகள் அடிக்கும். இப்போ நான் ஜிபிஎஸ் காட்டுறேன் பாருங்கள். இப்போ வந்து மணிக்கு எட்டு புள்ளி ஒன்று, அதாவது எட்டு நாட்டிகள், இந்த சரியாக எட்டு நாட்டிகள் காட்டுது. ஒரு மணி நேரத்துக்கு எட்டு நாட்டிகள் போகும். சில நேரம் காற்று உரத்ததுக்கப்புறம் வந்து இந்த ரன்னிங் குறையும். எட்டுலேருந்து அது ஆறாகும், ஏழாகும். அப்படி குறையும் போது இன்னுமே லேட் ஆகும். நம்ம சேனலுக்கு புது ஆட்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. நம்ம வீடியோவை தான் பார்க்குறீங்க எல்லோரும், ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க, ஏன்னு தெரியலை. இதுதான் நான் என்னை முந்தின வீடியோவில் பார்த்த ஆட்களுக்கு உங்களுக்கு தெரியும்.
ஆ ஓடியாங்க ஓடியாங்க, நேரா ஓடியாங்க.
இது என்ன ஆச்சுன்னா, நாங்கள் ரன்னிங்கில் போய்கிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா இன்ஜின் வந்து புகைய ஆரம்பிச்சிச்சு. காரணம் என்னென்னா வந்து அது இன்ஜின் கூலிங்காண்டி நாங்கள் வாட்ரு பம்பு ஒன்று வச்சுருப்போம்.
ஆமா, ஸ்லோவாக ஓடிக்கிறேன். அந்த பெல்ட் தட்டிட்டு அந்த வழியை
அந்த பம்போட பெல்ட்டு அத்து சுத்தமாக ஆகிடுச்சு.
மரிய வாழ்க்கையும் மூணாம்
ஐயையோ முடிஞ்சிரா தொழில், கிளம்பும் போதே இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சங்கடப்பட்டோம். அப்புறம் என்னடான்னு சொல்லி ஓப்பன் பண்ணி பார்த்தா உள்ள பெல்ட்டு தான் அத்து போய் கிடந்துச்சு. அதில் அந்த புது பெல்ட் எடுத்து வச்சுருந்தோம். ஸ்பேர் எல்லாமே வச்சுருப்பாங்க. பெல்ட்டு, பம்பு எல்லாமே வந்து ஸ்பேர் வச்சுருப்பாங்க. ஏன்னா ஒரு ஆறு நாள் ஏழு நாள் கடல் மேலே தங்குறோம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம அங்கேருந்து ஏதாச்சும் ஒரு சின்ன வேலையாயிட்டானா கூட ரிட்டன் வர முடியாது. ரிட்டன் வந்தால் நமக்கு ரொம்ப செலவாகும். அதாவது நாங்கள் செலவழித்து போனது மொத்தம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா எழுபதாயிரத்துக்கிட்ட. இப்போ நாங்கள் போயிட்டு எப்படியும் நாங்கள் குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டு லட்ச ரூபாய்க்காட்டும் நாங்கள் தொழில் பிடிச்சா மட்டும்தான் எங்களுக்கு அது ஒரு வருமானம் தரக்கூடியதாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது என்னென்னா எங்களோட சமையல் கட்டு, தங்கும் தங்குற அறை. இது ஒரு ரூம்னே சொல்லலாம். அந்த படத்து கிடக்காங்க பாருங்க, எப்படி பசங்க படுத்து கிடக்காங்கன்னு. அங்கிட்டு கேஸ் அடுப்பு இருக்குது, ஸ்பேருக்கு வந்து மண்ணெண்ணெய் அடுப்பு, ஸ்டவ் அடுப்பு இருக்குது. இது ஆங்கர் வைக்கிற ஸ்டோரு. அந்த டீ கப்பு, ச சவுலு, சைடில் உள்ள இந்த சன்ரைஸ் அரிசி பை, மசாலா ஜாமான், இது இந்த சாக்கு ஃபுல்லாக தீன்பண்ட ஜாமான். இதில் ஒரு காமெடி என்னென்னா, எங்கள் குக்கர் ஒருத்தர் இருக்கார், நல்லா காமெடியாக இருப்பார் ஆள். உள்ளேயே உட்காந்து நர நரன்னு அரைச்சி எடுத்துட்டாரு தீன்பண்டத்தை ஃபுல்லாத்தையும். பரவாயில்லாம எங்களுக்கும் கொடுத்தாரு, ஆனால் எங்களோட அவர் அதிகமாக வச்சு சாப்பிட்டாரு உள்ள. இப்போ நாங்கள் அப்படியே ஒரு அளவுக்கு ஒரு எல்லைக்கு வந்துட்டோம். அதாவது கிட்டத்தட்ட ஒரு எண்பது நாட்டிகள் வந்துட்டோம். வந்துட்டு ஒரு இடத்துல போட்டுட்டு இந்த வலையெல்லாம் சரி பண்ணோம். புதுசாக வலை கொண்டு போயிருந்தோம். அந்த வலையை ஃபுல்லாத்தையும் சரி பண்ணோம். அந்த புதுசாக இருந்த வலையெல்லாம் ஏற்றி, ஹாய் ம் புதுசாக இருந்த வலையெல்லாம் ஏற்றி ரெடி பண்ணி கடலில் இழக்கிறதுக்காண்டி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதான் நாங்கள் கடலுக்கு போன மொத்த ஆட்கள். மொத்த ஆட்கள் எத்தனை பேர்னா பத்து பேர் போனோம். ஆள் இல்லை ஆள் இல்லைன்னு ரெண்டு நாளாக கெட்டில் கிடந்துச்சு கடலுக்கு போகாமல். நீ ஆள் பாரு நான் ஆள் பாருன்னு ஆள் ஆளுக்கு ஆள் பார்த்ததுல மொத்தம் பத்து பேர் ஆகி போச்சு. இதில் வாண்டடாக தான் நானும் போனேன். என்னை கூட்டு போகிறதுக்கே சங்கடப்பட்டாங்க. என்னென்ன நீங்கள் போய் எப்படிண்ணே கடலுக்கு இவ்வளோ நாளாச்சு, ஏன் உங்களுக்கு தான் வேலை அதிகமாக இருக்குமே, எதுக்குண்ணே கடலுக்கு அப்படின்னாங்க. இல்லைடா எனக்கு ஒரு ரொம்ப நாளாச்சு, அதனால தான் வந்தேன்னா எனக்கு ஒரு இதாக தெரியும், கொஞ்சம் உடம்புக்கும் நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லி தான் நான் போனேன். இப்போ வந்து ஆங்கர் கிளப்பியாச்சு. அந்த இடத்துலேருந்து கிளப்பிட்டு இப்போ வந்து நாங்கள் எந்த இடத்துல மீன் பிடிப்போமோ அந்த இடத்துக்கு இப்போ நாங்கள் கிளம்பி போகிறோம். அதாவது நாங்கள் மீன் பிடிக்க போகிறதுங்கிறது மீன் கிடையாது, மீனும் வரும், நண்டு, அந்த மட்டை சிங்கி, சிங்கிரான்னு சொல்லுவோம், மட்டை சிங்கி, அதெல்லாம் நான் வீடியோவில் காமிச்சிருப்பேன் பாருங்கள். நண்டு, மட்டை சிங்கி, இது இது தான் பிடிக்க போனோம். சங்கு இதில் வந்து எங்களுக்கு இயற்கை ஒத்துழைக்காததுனால, காற்று அதிகமானதுனால வந்து நாங்கள் எங்களால் வந்து சங்கு வலையை பிடிக்க முடியல. அதனால் கொஞ்சம் வருமானம் கம்மியாக போச்சு.
அவ்வளோ ஆங்கர் கிளப்பிக்கிட்டு இருக்காங்க. ஆங்கர் எவ்வளோ தட்டின்னு பாருங்கள். இந்த ஆங்கரை கிளப்புறதுக்கு எத்தனை பேர் நிற்கிறாங்க? அஞ்சு பேர் நிற்கிறாங்க. இங்கிட்ட ஒருத்தர் வந்து வீஞ்சில் போட்டு இழுப்பார். அவர் இழுத்து இழுத்து கொடுக்க ஆங்கர் கொஞ்சம் ஈஸியாக மேலே வரும். இந்த டைமே காற்று உறக்க ஆரம்பிச்சிதுங்க. நீங்கள் அப்போ பார்த்தீங்க கரையிலேருந்து ஓடி வரும்போது காற்று எப்படி இருந்துச்சு. இப்போ கடல் மேலே வந்ததுக்கப்புறம் காற்று எப்படி இருக்குன்னு பாருங்கள். காற்று ரொம்ப உறக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒழுங்காக படகுல நிற்க முடியல. ஏன்னா அந்த பெரிய விஷய படகுனா பிடிச்சி நிற்கிற மாதிரி இருக்கும். அன்னைக்கு வலையை விட்டுட்டு நைட்டு தூங்கியாச்சு. எப்படி தூங்குறாங்க பாருங்க. அவங்கவுங்களுக்கு கிடைச்ச இடத்துல ஏதோ இப்படி தான் தூங்க முடியும். ரொம்ப வசதியாக நீட்டாகலாம் தூங்க முடியாது. அதுவும் எனக்கு ரொம்ப நாள் கழிச்சு நானும் கடலுக்கு போனதுனால எனக்கு ஒழுங்காக தூக்கமே வரல. அதோட இடையில எழுந்திரிச்சு உங்களை வீடியோ எடுத்தேன். இங்கே பாருங்க ஒரு பயலை எவ்வளோ ஒய்யாரமாக ஒரு சின்ன ஒரு ஐஸ் பெட்டியில் படுத்துக்கிறாங்க பாருங்க. அது சிலிண்டர் மேலே காலை தூக்கி போட்டு. இந்த பையன் கடலுக்கே புதுசு. இப்போ நீங்கள் இதை பார்த்துக்கிட்டு இருக்க பையன் வந்து கடலுக்கே புதுசு பாருங்க. மொதல் நாளே வந்து அவன் வாமிட் எடுக்கல, எதுவுமே எடுக்கல, நல்லாவே இருந்தான். இங்கிட்ட ஒருத்தர் படுத்து கிடக்காரு, மச்சான் தான் ஒருத்தர் அவர். இதானா சரியான டயர்டு, கண்ணு கண்ணுலாம் இதாகி போச்சு. இதில் வேறு எனக்கு கண்ணு வலி வேறு வந்துருச்சு போகும்போதே. அதெல்லாம் தூங்கி எழுந்திரிச்சாச்சு. காலையில் அவ்வளோதான் வலையை பிடிக்கிறோம். முதல் நாள் வலை. அதில் வருது பாருங்கள் நண்டு. இப்போ வரும் சொ காட்டுறேன் பாருங்கள். அதான் மட்டைச்சிங்கி.
வெறும் நண்டா வருது, பொடி நண்டா.
இது நண்டு. அவர் நண்டு வர வர வலையை சென்டரில் இழுத்து போட்டுட்டு வெறும் வலையை வரும்போது சென்டரில் போடுவார். அந்த நண்டு இந்த சிங்கி மீன் இது வரும்போது சைடில் தூக்கி போடுவார். சைடில் இருந்து நாங்கள் எடுப்போம். அந்த அந்த ப உட்காந்துருக்காருல, அது பக்கத்தில் தான் நான் உட்காந்துருப்பேன். உட்காந்து அதெல்லாம் வலையை சரி பண்ணி சரி பண்ணி அதில் உள்ள மீனுங்களையெல்லாம் நண்டெல்லாம் கழித்து எடுத்துட்டு அப்படியே போடுவோம். நான் வீடியோ எடுத்த நேரம் பாருங்க, மட்டச்சிங்கி வரவே இல்லை ஒழுங்கா.
மட்டை மட்டை
இந்த வருது பாருங்க, இதான்
அடுத்து குரு
இதுதான் அந்த மட்டச்சிங்கி. வெடுக்கு வெடுக்குன்னு அடிச்சுக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் அசந்தாலும் கையில் டபக்குன்னு அடிக்கிறேன், கையை கிழிச்சு விட்ரும்.
இந்த மீன், வெலை மீன்,
இந்த ஒரு மீன் வருது.
நான் வெலை மீன் நண்டு காலிஃப்ளவர்
இந்த இன்னொரு மட்டை சிங்கி.
இழுத்து வளர்த்து
அது அவர். இதுதாங்க மட்டை சிங்கி நண்டு அந்த வலையில் கிடக்கிறது. ஆங்கர் போட்டுட்டு உட்காந்து அதெல்லாம் வலையில் உள்ளதை எல்லாத்தையும் தனியாக பிரித்து எடுத்துருவோம், கழிச்சு எடுப்போம். அது பக்கத்தில் எங்கள் பக்கத்தில் இன்னொரு வல்லம் ஒன்று, அவங்களும் வலை வாங்கிட்டு இருந்தாங்க.
எவ்வளோத்துக்கு ஒன்றுமே வரலையே.
திருக்க ரொம்ப விஷமான திருக்க, செந்திருக்க இது. இது ஒரு ஆளுக்கு குத்தி சரியான காமெடி நடந்துச்சு. இந்த இப்போ போட்டார்ல மீன், அந்த செந்திருக்க மீன் குத்துச்சுன்னா ரொம்ப விஷம். அதாவது புட வச்சிரும் அப்படியே. ஆறு மாதத்துக்கு கூட, ஆறு மாதம் ஏழு மாதம் கழிச்சு கூட அது வேலையை காட்ட ஆரம்பிக்கும். அதை ஒருத்தருக்கு குத்திருச்சு. அந்த சொல்லியிருப்பேன் எங்கள் குக்கர் ஒருத்தர் இருக்காருன்னு, அவருக்கு குத்திருச்சு.
வேட்டை
குத்துனா அதுக்கு மருந்து வேறு வழியே இல்லை, யூரின் தான் குடிக்கணும்.
அவர் மாட்டேன் மாட்டேன்னு சொல்லிட்டு வலியில் துடிச்சிட்டு கிடந்தார். அப்புறம் என்ன செஞ்சாருன்னா, அவராக போயிட்டு ஒரு டப்பா எடுத்து யூரினை பிடிச்சி குடிச்சிட்டாரு. குடிச்சிட்டு அப்புறம் வந்துட்டு, ஆ இப்போ எனக்கு சரியாயிடுச்சு.
எல்லா தண்ணியும் குடிக்க கூடாது.
எப்படியா சரியாச்சு? குடிச்சிட்டேன், என்ன செய்ய, ஆனால் கச்சு கிடந்துச்சு அப்படின்னு செம்ம காமெடி. உண்மையிலேயே எங்களுக்கு அதான் மருந்து. அந்த மாதிரி விஷ மீன்கள் கொட்டும்போது யூரினை குடித்தா ஒரு இதாக இருக்கும். அது சயின்ஸு படி இதுபடி என்னென்னமோ தெரியல எங்களுக்கு. ஆனால் எங்களுக்கு அது சரியாகுது.
கான்பும் கான்பும் தண்ணி கொஞ்சம் அதிகமா இருந்துச்சுல, தண்ணி அதிகமா இருந்துச்சு.
அவ்வளோதான், வலையை வாங்கி முடிச்சாச்சு. இப்போ ஆங்கர் போட்டுட்டு ஃபுல்லாக வந்து கழிச்சுக்கிட்டு இருக்கோம்.
இல்லாட்டி தான் வெளியில இருந்து ஓடிக்கிட்டு இருக்கு.
அப்பப்போ என் மூஞ்சியும் காமிச்சுக்கிறேன், ஏன்னா நானும் இருக்குன்னு தெரியணும் இல்லை. இதுதான் மட்டை சிங்கி கழிச்சு வச்சுருக்கோமா ஃபுல்லாக. அவ்வளோதான், அஞ்சு நாள் தொழில் முடிஞ்சிச்சு. ஆறாவது நாள் ஓட்டு கொடுத்தாச்சு. இப்போ கரையை நோக்கி தான் ஓடி வந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ எப்படி தண்ணி அடிக்கும் பாருங்க. அவர் வாட்டில் எனக்கு கைன்னு உட்காந்துட்டு இருப்பார், வேறு வழி இல்லை. போட்டு ஓடும்போது தூக்கி தூக்கி அடிக்கும்போது வந்து தண்ணி மேலே அடிக்க தான் செய்யும். எல்லாம் ஃபுல்லாக வலை தான். இதுக்கிடையில் நாங்கள் தூண்டி வேறு போட்டிருக்கோம். அதாவது ஓடு வண்டின்னு சொல்லுவோம், அந்த தூண்டி ஓடு வண்டி அது போட்டுக்கிட்டு இருக்கோம். அதில் மீன் அடிக்கும். நாங்கள் ரெண்டு மீன் பிடிச்சோம். முதல்ல ஒரு சீலா மீன் பிடிச்சோம். இப்போ செல்லை ஆஃப் பண்ணி வச்சுருந்தேன். ஆன் பண்ணிட்டு போகிறதுக்குள்ளே அதை எடுக்க முடியாமல் போச்சு. மீனை தூக்கியாச்சு. ஆனால் மேலே இதில் உட்காந்து நான் கழிச்சிட்டே தான் அப்பப்போ அந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன். இந்த தெரிகிறது என்னோடய கால் தான். இது எல்லாமே நான் கழிச்சு போட்டது தான், வலையிலேருந்து எடுத்தது தான். இந்த ரெண்டு வட்டியிலே உள்ள மீன் எல்லாமே நான் தான் கழிச்சு எடுத்தேன். இந்த உடைக்கிறார் பாருங்க, ஐஸ் அவர் தான். இந்த ஒரு மீன் சீலாக பிடிச்சி போட்டாச்சு. இப்போ மறுபடியும் தூண்டி இலைக்கிருக்கு. அந்த தூண்டி இலைக்கு அந்த கட்டியிருக்கு பாருங்க. அதில் நான் காமிக்கிறேன் பாருங்க. தூண்டில் நரம்பு அங்கே நிற்கிது கடலில். மறுபடியும் ஒரு மீன் அடிக்கும், அதை நான் காமிக்கிறேன். அதுலேயுமே வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கும்போதே போட்டு ஆடி இது சில்பாயிடுச்சு, செல்லு சில்பாயிடுச்சு. இப்போ நான் எல்லாத்தையும் கொட்டி தெறிக்கிறோம் தனித்தனியாக. அந்த சிங்கி நண்டு எல்லாத்தையும் தனித்தனியாக தெரித்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இவர் ஐஸ் உடச்சி உடச்சி கொடுப்பாரு.
அந்த போட்டோட ஓனர் இருக்கார்ல, அவர் தான் இறங்கி ஐஸ் வச்சாப்புல ஃபிஷ் ஹோல்டரில். ஃபிஷ் ஹோல்டர் வந்து அது கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு கிலோ பிடிக்கும் கெப்பாசிட்டி உள்ளது. அதை நான் இப்போ காட்டுறேன் பாருங்கள். இப்போ அந்த நண்டு தனியாக பிரித்தாச்சு, சின்ன நண்டு தனியாக பிரித்தாச்சு, மட்டத்திங்கி த தனியாக தனியாக பிரித்தாச்சு, எல்லாத்தையும் தனித்தனியாக பிரித்தாச்சு. இப்போ அந்த உள்ள ஐஸ் போடுறாரு பாருங்கள். எங்களுக்கு ரெண்டு அறையுமே நிறைஞ்சிருச்சு. அதில் மொத்தம் மூணு அறை இருக்கும், ரெண்டு அறை நிறைஞ்சி இப்போ மூணாவது அறை நிறச்சிக்கிட்டு இருக்கோம். அதுவுமே ஓரளவுக்கு நிறைஞ்சிருச்சு.
என்னது சங்கும்லா?
இப்போ எங்களோட பிளான் என்னென்னா, இங்கேருந்து போய் இந்த போகிற வழியிலே வந்து சங்குக்கு வலை விட்டுறணும், அதை பிடிக்கிறது தான் எங்களோட பிளானு.
ஆ நேற்று பழகிட்டு இருக்கு.
ஆனால் காற்று வந்து ரொம்ப உரமாயிட்டனால ஒன்றும் பண்ண முடியல, அந்த வலையை பிடிக்க முடியல. எல்லா நண்டையும் போட்டு அவ்வளோ ஐஸ் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க கம்ப்ளீட்டாக. நமக்கு ஐஸ்னால் கொஞ்சம் அலர்ஜி தான், ரொம்ப ஒத்துக்காது, சரியானுடைய குளிரும். ஆனால் அந்த அவர் பார்த்துக்க அந்த போட்டு ஓனர் அவர் வாட்டில் எனக்கு என்னன்னு ஃபிஷ் ஹோல்டருக்குள்ள ஐஸ் மேலேயே இருக்கிறார். அப்படியே இருந்து இருந்து அவங்களுக்கு பழகி போச்சு. அங்கே திருக்கு அதிகமாக இருந்துச்சு, ஒரு நானூறு பேர்கிட்ட திருக்க வந்துச்சு. அந்த திருக்கையை வந்து அந்த விஷமுள்ளுகளெல்லாம் வெட்டி வெட்டி தனியாக எடுத்து அது ஒரு ஆள் அடிக்கிட்டு இருந்தாங்க.
கத்தி என்ன போயிடுவான்.
மீன் பிடிச்சிருச்சு மறுபடி.
என்ன மீன் பா வெயிட்டாவா இருக்கு?
இந்த மீன் தான் பாறை மீன் வந்தது.
பெரிய மீன் ஒன்று சீலா இல்லைன்னா பாறை கருங்கண்ணி பண்டாரி மாதிரியாவா? கிளம்பிச்ச மேல பாப்பா என்ன மீன் பார்த்துருவான். அப்படியே ஒரு சீலா ஒன்று பிடிச்சாச்சு. அடுத்து என்ன மீன்?
இதையும் பாருங்கள், அந்த மீன் நான் தூக்குறது கூட எடுக்க முடியல. கரெக்டாக பக்கத்தில் வந்துருச்சு. நான் கெஸ் பண்ணது சீலை அப்படின்னு தான் நினச்சேன். ஆனால் ரொம்ப வெயிட்டாக மறுபடி வர வந்தால் சரி அது பாறையாக தான் இருக்கும் அப்படின்னு தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம். பிடிச்சது பாறை மீன் தான்.
ஏ சீலா சீலா தான் சீலா தான் சீலா தான்.
கரெக்டாக ஒரு ஊக்கு வச்சு கொழுவி தூக்க தூண்டி விட்டுருச்சு.
சீலா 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 வருது தெரியுதா?
இது கிட்டத்தட்ட மிஸ் ஆகி போகிற மீன். அதோட எடுத்தாச்சு எப்படியோ.
ஏய் அஞ்சு அஞ்சாறு கிலோ இப்போ இது பெரிய சைஸு. கொண்டு
இதை எடுக்கிற பாருங்க அந்த பையன் கம்பை கையில், அதில் தான் ஒரு ஊக்கு இருக்கும், அதை வச்சு தான் கொழுவி தூக்குறது.
கிளப்புங்க கிளப்புங்க கிளப்புங்க.
தூக்கி எடுக்க போகிறாரு, என் காற்றுல ஆடி செல்லு செல்ஃப் ஆயிடுச்சு.
வேதனையும் ஜாலியும்
அதை தூக்குனதை எடுக்க முடியல.
மீன் துடிப்பதை பாருங்கள்.
இது வந்து மூன்றரை கிலோ இருந்துச்சு இந்த பாறை.
வருது என்னைய
இதுதான் கருங்கணி பாறைன்னு சொல்லுவோம்.
துடிக்க கருங்கண்ணி பாறை.
கொஞ்ச நேரத்தில் அப்படியே கருப்பாயிரும்.
இல்ல, வரும்போது நல்லா ஸ்பீடா வந்துச்சு.
அவ்வளோ கரையை வந்தாச்சு. கரையை வந்து ஆங்கர் போட்டு இதெல்லாம் எடுக்க முடியல, செல்லில் சார்ஜ் இல்லை. அப்புறம் நான் பவர் பேங்கில் பையன் சார்ஜ் போட்டு தான் அப்புறம் நான் இதெல்லாம் ஷூட் பண்ணேன். இப்போ நாங்கள் எங்கே கரையை வந்திருக்கோம்னா பாம்பனுக்கு வரல, கோடியக்கரை வந்திருக்கோம். கோடியக்கரைக்கு இப்போ போட்டிலேருந்து மீனெல்லாம் அந்த நண்டு நண்டு மீன் எல்லாத்தையும் இறக்கிட்டு விற்கிறதுக்காண்டி போகிறோம் கரையை. பாருங்க, அது இந்த ஒரு போட்டில் போனதே ரொம்ப ஒரு த்ரில்லிங்காக இருந்துச்சு. சக்ஸஸ்ஃபுல்லாக மீன் பிடிச்சிட்டு வந்துட்டேன்னு சொல்கிறாரு அவரு. அங்கே அலைகளை பாருங்கள் எப்படி இருக்குன்னு, கரையவே எப்படி இருக்கும். அதான் நீங்கள் வேளாங்கண்ணி இங்கிட்டு போயிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த கடலில் அலைகள் ஃபுல்லாக அடிச்சுட்டே இருக்கும். தெரியுதா கரையை, லைட் ஹவுஸ் எல்லாம். அதில் ரொம்ப த்ரில்லிங்காகவே போச்சு போட்டு. இதில் போகிறதுக்கு நல்லா ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அவ்வளோ நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இதுக்கு மேலே நம்ம வீடியோ எடுக்க முடியாது. இந்த கரையை வந்துட்டோம். அதாவது அந்த பெரிய போட்டிலேருந்து இந்த சின்ன போட்டில் மீனுங்களெல்லாம் இறக்கிட்டு கரையை விற்கிறதுக்கு கொண்டு வரோம். அவ்வளோதான். கரையை வந்து விற்றதுல எங்களுக்கு ஓடுனது ஒரு ஒரு ஒன்று எழுபதுக்கு ஓடிச்சு. ஆறு நாள் கஷ்டப்பட்ட எல்லாருக்கும் கிடச்சது வெறும் ஆறாயிரம் ரூபா மட்டும்தான். ஓகே, இது ஒரு நல்ல ஒரு அனுபவமாக இருந்துச்சு. இதை பார்த்து உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் கண்டிப்பாக நான் பதில் சொல்லுவேன். இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். Okay, bye.